ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். வீட்டில் வந்து சின்னதாக ஒரு சோப்பு கட்டி வாங்கியிருந்தேன், பேஸ் வாங்கியிருந்தேன். அது ஆட்டு பாலில் செஞ்ச சோப்பு. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஹல்தியெல்லாம் போட்டு, மஞ்சத்தூளெல்லாம் போட்டு, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் போட்டு சோப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ மஞ்சள் போட்டு குளிக்கும் போதுக்கு இந்த மாதிரி எடுத்து தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இந்த சோப்பு தொட்டு நொர நொறையா வருதுதா. டேய் ஆட்டு இந்த பக்கம் வாங்க. ஸோ நொர நொறையா வருதா, சும்மா லேஸில் அது கையில் பட்டதுக்கு நொர நொறையா வருது. நல்லா வாசனையாக இருக்குது.
छी, इससे हल्दी की बदबू आ रही है और कुछ किसी का तो आ नहीं।
ஹல்திகா பவுடர் மஞ்சத்தூள் தான் இப்போ வாசனையே. அது உனக்கு நாறுதா? அதுக்கு தான் உனக்கு இந்த மாதிரி சோப்பு போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறது. மஞ்சள் போட்டு குளிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உனக்கு. வெளியே வந்துருக்கா. ஸோ இவளுக்காக தான் சோப் பண்ணது, ரெண்டாவது பாப்பாக்காக தான் சோப் பண்ணது. அவளும் சொல்லிட்டு இருந்தேன், என் கலர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டே. ஊரில் என்ன தெரியுமா நடந்துச்சு? ஊரில் நாங்கள் பாத்திரங்களை ஒரு வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நான் பெரிய பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருப்பேன்ல, அப்போ பீத்தலை பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். அந்த பித்தளை பாத்திரம் கழுவுறதுக்காக அந்த விம்பார் வச்சுருப்போம்ல, அந்த கழுவுறதுக்காக அது அந்த ஊரில் கிடைக்குமே. ஸோ அந்த விம் எடுத்து வச்சு தேய்ச்சிட்டு இருந்தேன்னா, அது தேய்ச்ச உடனே கலர் வந்து சேஞ்ச் ஆச்சு.
बस।
சொல்லணும்ல நீ பண்ணது. கலர் வந்து சேஞ்ச் ஆச்சு. அது தேய்க்க தேய்க்க அந்த பிளாக் கலர்லாம் வந்து ஒரு மாதிரி கலர் இருக்கும். அதை தேய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த சில்வர் அந்த பித்தளை கலர் அப்படியே அழகாக தெரியும். ஸோ அதை வச்சு நாங்கள் தேய்ச்சிட்டு இருக்கும்போது இவன் வந்து பார்த்துட்டு, இது என்ன கலர் திடீர்னு சேஞ்ச் ஆகுது, கருப்பாக இருக்கிறதுல இவ்வளோ கலர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், பாப்பா அதோட பாத்திரத்துக்கு தேய்க்கிற பவுடர் பாப்பா அப்படின்ட்டு. ஆனால் வந்து என் மவ உடனே எடுத்து அதை கையில் வச்சு விட்டு தேய்க்கிறான். எங்க நம்ம கலர் அடப்புல இது ஸ்கின் எல்லாம் போய் கலர் சேஞ்ச் ஆகுது பாப்பா, அது பாத்திரத்துக்காக வச்சிருக்கிறதா அப்படின்னாக்கா கையில் எடுத்து போட்டு தேய்ச்சிட்டு இருந்தா. நானும் என் பெரிய மாமா அன்னைக்கு சிரி சிரின்னு சிரிச்சோம். ஆனால் வந்து வீடியோஸில் கவர் ஆச்சு. ஆனால் வந்து நான் எதுவுமே உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணல. சரி, அவளுக்காக தான் வந்து சோப் ரெடி பண்ணேன். அவள் ரொம்ப நாளாக கேட்டேன், நான் ஏதாவது போட்டு என் மூஞ்சிக்கு சேஞ்ச் பண்ண அப்படின்ட்டு, கலர் சேஞ்ச் பண்ண அப்படி இருக்குது இருக்கட்டும் பாப்பா அப்படின்னா, ஏதோ ஒன்று போட்டு சேஞ்ச் பண்ணி விடு அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் வந்து சோப்பு ரெடி பண்ணேன். பீட்ரூட்டு நலங்கு மாவு போட்டு தேய்ச்சி குளிக்க வச்சா நல்லா இருக்குமா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. அது ஆட்டோமேட்டிக்காக கலர் சேஞ்ச் ஆகும். குழந்தையில ரொம்ப கருப்பாக இருந்தா இப்போ ஓரளவுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அதே பெருசு.
हाँ, बचपन में कितनी गोरी थी मैं।
யார் நீ?
और तो क्या?
யார் சொன்ன கலருன்ட்டு?
ओ, बचपन में गोरी।
நீ பிறந்ததே எடுத்து உங்கள் அப்பா 45 நாளில் தான் பார்த்தாரு. பார்த்துட்டு உங்கள் அப்பா ஆஸ்பத்திரியில் மாற்றி எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்டார்.
जब मैं गोरी थी, जब मैं एकदम गोरी थी ना।
பிறக்கும் போது எல்லா பிள்ளையும் கலராக தான் பண்ணுவாங்க. எனக்கே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து ஆச்சரியமா போச்சு பிள்ளை. மூணாவது நாள் பார்த்தா கண்ண பாடியே பூரா சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. எனக்கே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் நான். நிஜமாலுமே கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. இவங்க அப்பா வந்து பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 45 நாள் கழிச்சு தான் வந்து பார்க்குறேன். கரெக்டாக இவளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அன்னைக்கு தான் தூக்கிட்டு வரேன். 45ஆம் நாள் இன்ஜெக்ஷன் போட்டு எடுத்துகிட்டு வரேன். அன்னைக்கு தான் அவங்க அப்பாவும் குவைத்துலேருந்து வந்தார். வந்து பார்த்துட்டு என்னை பிள்ளைய ஆஸ்பத்திரிலேருந்து மாற்றிக்கணும் தூக்கிட்டு வந்துட்டேன்னு கேட்டார். ஆனால் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஒருத்தர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க தாத்தா அப்படி தான் கருப்பாக இருப்பார். அவங்க அப்பா எல்லாருமே கருப்பு தான். இவங்க ஃபேமிலியில் இவங்க பெரியம்மா கூட எல்லாம் 2-3 பேர், சின்ன பாட்டி, இவங்க பெரியம்மா அவங்க கருப்பாக தான் இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சொன்னால் கேட்கறதில்ல. அதனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ணு, கலர் சேஞ்ச் பண்ணு. ஸோ அவளுக்காக சோப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் இப்போ தேய்ச்சி குளி பாப்பா அப்படின்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதில்ல.
हाँ, कब बोला तूने?
மஞ்சள் இருந்துச்சுல்ல, கஸ்தூரி மஞ்சள் வாங்கி வச்சிருந்தது இருந்துச்சுல்ல ஒரு டப்பாவில், ஒரு டப்பாவில் இவ்வளோ பெரிய டப்பாவில் ஒன்று வச்சுருந்தேன்ல, இந்த அக்ஷரம் எடுத்து எடுத்து குளிச்சுட்டு இருந்தா.
ग्रीन वाला।
நீ குளிச்சியா? எத்தனை வாட்டி சொன்னேன் குளிக்க சொல்லி, நீ தேய்ச்சி குளிக்கல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
हाँ।
சரி, அதனால தான் இப்போ மஞ்சள் போட்டு அப்பயும் உனக்கு நாறுது. மஞ்சள் போட்டால் நாறு தான். ஆ, அப்போ கலர் சேஞ்ச் ஆகாது உனக்கு. ஒழுங்கு மரியாதை தேய்ச்சி குளிக்கிறனா குளி. பண்ணி கொடுக்கறத பண்ணி கொடுத்துட்ட. அதை நீ 10 வாட்டி கழுவுறியோ 20 வாட்டி கழுவுறியோ உன் இஷ்டம்.
अरे अभी 2 दिन अभी नहाने के लिए जा रही हूँ मैं।
கொஞ்ச நேரம் இது ஆயிரும், அதுக்கப்புறம் எடுத்துட்டு போ. தண்ணி வச்சுக்கோ, சுடு தண்ணி. பச்சை தண்ணியில் குளிக்கிறியா?
रख ही लेती हूँ, अब क्या करूँ।
ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து காலைல சின்ன டே விளாக் பண்ணேன். காலைல என்ன ஃபுட் எடுத்தோன்னு சொல்லிட்டு. அப்புறம் மத்தியானம் வந்து இது பண்ணேன் அந்த வீடியோஸ். அப்புறம் நம்ம 2 சப்ஸ்கிரைபர் வந்து 2-3 கொஸ்டின் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அது வீடியோஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல சமையல் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தேங்காய் இருந்துச்சு, அப்புறம் இப்போ வரமிளகா, இஞ்சி, பூண்டு, அப்புறம் பொட்டுக்கடலை, உப்பு இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். அவசரத்துக்கு என்ன செய்யறது, காலைல இட்லி மாவு தோசை அரைச்சி நான் இன்றைக்குனா ஊற வைக்கணும், ஊற வச்சு ஆட்டி எடுக்கணும். கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திக்கிட்டேன், கொஞ்சம் வந்து கோதுமை மாவு சேர்த்திக்கிட்டேன். அரிசி மாவு சேர்த்திக்குவாங்க, நான் வந்து கடலை மாவு சேர்த்திக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் சேர்த்திக்கிட்டேன். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள், இது முட்டைக்கு பதிலாக வந்து கடலை மாவு நான் சேர்த்திருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை. நீங்கள் அரிசி மாவு சேர்த்திக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கிறிஸ்பியாக இருந்ததுன்னா நான் தின்னுக்கிட்டே இருப்பேன். அதனால் எனக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் கடலை மாவு போட்டுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். அரிசி மாவு ஜாஸ்தி வந்து சேர்த்திக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து 2 தோசை சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. கிறிஸ்பியாக நான் ஊற்றுனாக்கா 2 தோசை என்ன 3 தோசைத்தையும் நான் தின்னுக்கிட்டே இருப்பேன். அதனால் அளவாக சாப்பிடணுங்கிறதுக்காக நான் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணேன். ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துடலாம், அவங்க வந்து சாப்பிட்டு. இது கிட்டத்தட்ட அடை மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து கடலை மாவு சேர்த்திருக்கோம்ல, அதனால் அடை மாதிரி டேஸ்ட் வரும் சாப்பிட்றதுக்கு.
அப்புறம் எண்ணெயெல்லாம் ஊற்றி கொஞ்சம் ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு பாப்பாங்களுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் ஒவ்வொருத்தங்களுக்கா தோசை வந்து ஊற்றி கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து கீழே சின்ன பசங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பெரிய பசங்கள்லாம் மேலே வந்து கட்டில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இவளுக்கு வந்து சட்னி தீந்துருச்சா, அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சட்னி ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு 2 தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். இந்த வந்து கடலை மாவு போடுறதுனால வந்து எனக்கு பசி கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது. அதனால தான் நான் வந்து கடலை மாவு போட்டுக்கிட்டேன். ஏன்னா பசி ஜாஸ்தி எடுக்காது. ரெண்டு தோசை சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எதெல்லாம் பசிக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்குதோ அதெல்லாம் வந்து நான் இது சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுப்பு ஏமா இப்படி மாற்றி வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டீங்க. நான் எப்பயுமே அடுப்பு வந்து இந்த சைடு தான் வச்சிருப்பேன். ஏன்னா இதுதான் கிழக்க பார்த்து இருக்கும். நான் ஏன் இந்த சைடு வச்சுக்கேன்னாக்கா வீடியோஸில் வந்து சரியாக கிளியராக கவர் ஆக மாட்டேங்குது. அதனால தான் வந்து வெளிச்சத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் வச்சுருந்தேன். ஸோ எனக்கு 2 தோசை எடுத்தாச்சு. காலைல இது வந்து பிரேக்ஃபாஸ்ட், இது சாப்பிட்டு தான் நம்ம வேலைங்களை செய்யணும். காலைல கூழ் குடிக்கவே இல்லை, சோம்பேறித்தனமாகி போச்சு. ஏதாவது ஒன்று பசங்களுக்கு செய்கிறேன், எனக்கும் சாப்பிடணும்னு தோணுது, வாய் அடங்க மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும். காலைல சிம்பிளாக டிஃபன் முடிகிற மாதிரி இருக்கணும். அதனால இதை நான் பண்ணிட்டேன். நைட்டுக்கு வந்து ரொட்டி தான் செய்யணும். சாப்பாடு வந்து கம்மி பண்ணிட்டேன். சாப்பாடு பசங்க சாப்பிட்றதில்ல. அதனால் வந்து நான் ரொட்டி சுட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து சோப் பேஸ் பண்ணுறதுக்கு தான் எடுத்தேன். பாப்பாவை எடுக்க சொன்னேன், அவள் வந்து ஷார்ட்ஸ் எடுத்துட்டா, நான் கவனிக்காம விட்டுட்டேன். லாங் வீடியோஸில் வந்து இது கவர் ஆகல. அதனால சரின்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்க. பீட்ரூட்டு கேரட்டை வந்து நல்லா கட் பண்ணி அதை அரைச்சி அந்த சாறு எடுத்து போட்டேன். அந்த பவுலில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிய வச்சிட்டேன். இது வந்து ஆட்டுப்பால் பேஸு, இந்த சோப்பு பேஸு. இது வந்து தான், இதை வச்சு தான் சோப்பு பண்ண முடியும். சும்மா நான் பண்ண முடியாது. நானும் வீடியோஸில் முதல்ல பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற பழைய சோப்பெல்லாம் எடுத்து போட்டு பண்ணி காமிக்கிறாங்கல்ல, வேஸ்டெல்லாம் இருக்குது, அதை இந்த மாதிரி சோப்பு மாதிரி பண்ணிக்கலான்ட்டு நானும் பைத்தியக்காரி மாதிரி எடுத்து போட்டு பண்ணி சோப்பு வரவே இல்லை. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது சோப்பு பேஸ்னு ஒன்று இருக்குது, அதை போட்டால் தான் சோப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வாங்கி கூட ரொம்ப நாள் ஆச்சு, தூங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இது இப்போ இன்னைக்கு பண்ணிடலான்னு தோணுச்சு, அதான் எடுத்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இது போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இது ஆட்டு பால், இது பாலில் இருக்கறனால பீட்ரூட் கலர் வந்து அந்த பால் மிக்ஸ் ஆகும்போது காஃபி கலரில் வந்துச்சு. மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக இது வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து தேங்காய் எண்ணெய், இது சுத்தமான தேங்காய் எண்ணெய், ஊர்லேருந்து செக்குலேருந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்த எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து சேர்த்திக்கிறேன். ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்திக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா கொடுக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து பீட்ரூட்டு அந்த கேரட் வந்து எப்பயுமே வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா காய்ச்சி உடம்புக்கு தேய்ச்சா ரொம்ப நல்லது. இந்த பசங்க வந்து மாலிஷ் பண்ணுறதுக்கு உட்கார்றதில்ல, சில சமயம் படிக்கிற பிஸியில் வரவே மாட்டாளுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துனதுமே அதோட கலர் பில்குலி சேஞ்ச் ஆகும். அப்படியே கலர் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் அப்படியே டார்க் ஆரஞ்சு கலர் வந்துச்சு. என்ன இது வாசனைக்காக வந்து நம்ம வாசனைக்குன்னு ஒரு லிக்விட் இருக்குது, அதை வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணாமையே வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சோப்பு. இதை வந்து கொஞ்சம் லேசாக ஆற விட்டுறதுக்கு அந்த இது சோப்போட இதில் போட்டு மோல்டில் வச்சு ஊற்றி வச்சிட்டேன். அது நல்லா கொஞ்ச நேரத்தில் வந்து சோப்பு கட்டி பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. என் பசங்களுக்கு வந்து பொறுக்கல, இது எப்படி யூஸ் பண்ண, நுரைய வரமாட்டேங்குது, நுரைய வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாளுங்க. பாப்பா குளிக்கும் போது தான் பாப்பா, தேய்க்கும் போது தான் பாப்பா நுரை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றுனங்காட்டிக்கு அதில் கொஞ்சம் சிப் சிப்னு இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு வேணாம்னா கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அது இது நலங்கு மாவு எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம சிஸ்டர், ஒரு சிஸ்டர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதில் தான் பார்க்கணும். பார்த்துட்டு நலங்கு மாவு நான் ரெடி பண்ணணும். அவங்க ஏதோ ஒன்று கேட்குறாங்கம்மா, பண்ணி கொடுமா, ஏம்மா பண்ணவே மாட்டேங்கிற, ஏதோ ஏதோ யூடியூப்பில் போடுது, எல்லாத்தையும் போட முடியாது பாப்பா முகத்துக்கு. ஸோ நீங்கள் வந்து சின்ன பசங்க, நீ கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஆஹா, நீ எதுவுமே பண்ணி தர மாட்டேங்கிற எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் வாங்கி வச்சு தூங்கிக்கிட்டே இருந்தது. சரி, இன்னைக்கு நான் பண்ணலாமேன்னு தோணுச்சு. அதுதான் வந்து சரி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஊற்றி வச்சாட்டு கொஞ்ச நேரம் அது வந்து காஞ்சதுன்னா வந்து இதாயிரும். பாருங்க, ஊற்றி கொஞ்ச நேரத்தில் அந்த ஒரு சொட்டு தான் எவ்வளோ காஞ்சதுமே அது நல்லா சோப்பு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. வயிச்சுக்கிட்டு கொடுக்குறா பாருங்க, அவ என்ன பண்ணுறான்ட்டு.
दे। ये कहता है। हाँ।
சோப்பு ரெடி ஆயிடுச்சு. மூணு சோப் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வெளியே எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்க.
वो चॉकलेट कैसे बन
अरे, गया? नीचे।
சோப் ரெடி ஆயிடுச்சு.
दिखा।
माँ, मुझे भी दिखा।
ஒரே ஒரு சோப்பு யூஸ் பண்ணி பாருங்க.
अरे माँ, ये तो वो है। चल रख दे।
சோப்பு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கை கழுவிட்டுங்க. எவ்வளோ நுரை வருது பார்க்கலாம்.
माँ, मुझे भी करना है।
அட, இரு, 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 இரு. இந்தா, நீ கழுவு. இந்தா, பாருங்க.
मुझे भी करना है। मुझे भी करना है।
அடடடடட, எல்லாத்துக்கும் சண்டை.
कहाँ, कहाँ?
माँ, मुझे भी
मैं खुद से लगा लूंगी।
நான் மூஞ்சி கழுவிட்டேன், இல்லைனாக்கா கழுவிடுவேன்.
पेंट का कहाँ लग रहा है साबुन में, वो दिख भी नहीं रहा झाग।
माँ, मुझे तो
ஆனா சோப்பு இதுல கெமிக்கல் இல்ல பாப்பா, அதனால இது கம்மியா தான் வரும். பெஸ்ட் மஞ்சள் போட்டிருக்கு.
मुझे भी साबुन दे करना है। मुझे भी करना है साबुन दे क्या
அடாடாடாடா. அடாடாடாடா, மூஞ்சி தான் கழுவிட்டில. அவ கழுவி போறா, விடு. இந்த, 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 இந்த. சரி, வந்தா.
मूड़ी धो लेते।
இந்த, தோலு.
पेरिस नहीं है उसकी तरह इसका स्मेल।
ஆ?
पेरिस, वो जो एक साबुन का ब्रांड नहीं आता, सेम इसी शेप में।
मेरे को बुरे तरह से लगा दिया।
எங்க? இப்ப காமி.
दिख लिया?
फिर सुंदर लगेगी, डायन लग रहा सुंदर लगेगी।
சோப் பேஸ் வச்சு இன்னைக்கு ரெடி டெஸ்ட் பண்ணியாச்சு. தினமும் போட வேண்டியதா. சரியா? தலை சீவி விட்டுக்கிறா மணி. நல்லா தான் இருக்கு மூஞ்சி.
मेरे तो हमेशा ही सुंदर रहता है। हाँ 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 हाँ।
இவளோட முகத்தை பார்க்கறதா? நீ அழகுதா?
वो कितनी सुंदर लग रही है।
उससे सुंदर बोल रहे।
சரி, நீ அழகு, நீ அழகு, நீ தான் ரொம்ப அழகு இருக்கிறதுலையே. நீ தான் ரொம்ப ரொம்ப அழகு.
बच्चे मेकअप कर दूंगी, कितनी सुंदर लगेगी।
உனக்கு என்ன ஆயிருச்சு?
डेली स्कूल जाते समय यही साबुन, अरे यार ये चिपचिपी लग रहा है।
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, மழை தண்ணி ஏன் பிடிச்சி வச்சுக்க மாட்டேங்கிறீங்க சிஸ்டர்? நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டீங்க, சிஸ்டர் மழை தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அட இரு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க. பிரச்சனை அது இல்லை, மழை தண்ணி பிடிக்கிறதெல்லாம் பிடிச்சி முதல்லலாம் பிடிச்சிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து என்னாச்சுனாக்கா, நான் நிறைய இடத்துல அந்த நம்பர் போட்டு வச்சுருக்கேன், 2-3 இடத்துல போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே 20 கேனு 30 கேன் அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மழை தண்ணி நான் பிடிச்சி வச்சேன்னா அந்த கேனுங்கெல்லாம் கம்மியாயிரும், பிடிக்க மாட்டோம். ஏன்னா வெயில் காலத்தில் வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும். குளிர் காலத்தில் எப்படி பிடிக்கிறோமோ அதே மாதிரி வெயில் காலத்துலேயும் பிடிக்கணும். ஸோ எங்களுக்குன்னு 20 கேன்னாக்கா 20 கேன் இருக்குது. அப்புறம் இந்த குளிர் காலத்தில் நான் வந்து கேன் தண்ணி வந்து ஜாஸ்தி பிடிக்கலைனாக்கா கம்ப்ளைண்ட் யாராவது சொல்லிடுவாங்க. தண்ணி வாபஸ் போனாலோ இல்லை தண்ணி கீழே விட்டு வேஸ்ட் பண்ணாலோ அது வந்து இவங்க தண்ணியே பிடிக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு தண்ணியே தேவைப்படுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சில கம்ப்ளைண்ட் எல்லாம் போயிடுது. அதனால பெரிய பிரச்சனையாயிரும். வெயில் காலத்தில் போய் நாங்கள் தண்ணி வண்டி கேட்டோம்னாக்கா, நீங்கள் குளிர் காலத்தில் வெயில் காலத்துல தண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளோ வேஸ்ட் பண்ணீங்க, அதனால உங்களுக்கு நாங்கள் வண்டி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் வந்து காசு போனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு தண்ணி பிடிச்சிக்கிறது. குளிர் காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கிறது. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணீங்க, சிஸ்டர் தப்பாக நினைக்க வேண்டாம், காலில் வேணா அடிபட்டிருக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தப்பா என்ன நினைக்கிறதுக்கு, எனக்கு தண்ணி வேஸ்ட் பண்ணாத, நான் கமெண்ட் பண்ணுறதுல அவங்க பண்ணுற விதத்துலேயே வந்து நான் அதை புரிஞ்சுக்குவேன் சிஸ்டர். ஒவ்வொரு விஷயம் அவங்க வந்து அவங்க கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தா கூட எனக்கு நான் வந்து அதை தப்பாக நினைக்க மாட்டேன். எனக்கு அந்த கமெண்ட்ஸ் படிக்கும்போது தெரிஞ்சிடும் அவங்க என்ன உணர்வுகளோட வந்து கேட்குறாங்கன்ட்டு. ஏன்னா வந்து அது படிக்கும் போதே நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதா இல்லையான்ட்டு அதில் நம்மளுக்கு அது தெரிஞ்சிடும். நீங்கள் கேட்டது கஷ்டமாக இல்லை. நான் என்ன பிரச்சனைனாக்கா, நீங்கள் வந்து கால் நொண்டி நொண்டி நடக்கிறீங்க ஏன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய ஒரு 2-3 சிஸ்டர் அப்படி தான் கேட்டீங்க. ஆனால் அவங்களுக்கு நான் ஆன்சர் எதுவும் சொல்லலை. என்ன ரீசன்னாக்கா, பெரிய பாப்பா வயிற்றுல இருக்கும்போது நான் அன்றைக்கே வந்து உங்களுக்கு வீடியோஸை சொல்லியிருப்பேன், 7 மாசத்துல பாப்பா வயிற்றுல வச்சுட்டு கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஸ்லிப் ஆயிடுச்சு. அங்கே லாஸ்ட் அங்கே கார்னர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். பின்னாடி நான் காடு காமிச்சேன்ல, அந்த இடத்துல தண்ணி தள்ளிட்டு வரணும். சத்தம் போடாதீங்க, இதுக்கு தான் சொன்னா உள்ளே போய் உட்காருங்கன்ட்டு. போய் உள்ளே போய் உட்காரு. அவ கை பாரு, கை பூரா சோப்பு.
கம்முன்னு இருக்க முடியா? இவ கையை கழுவிடு. அவங்க அப்பா கால் பண்ணுறாரு. அதுக்குள்ளே ஃபோன் வந்துச்சு. அதான் பின்னாடி அந்த காட்டு பக்கம் நான் காமிச்சேன்ல, அந்த இடத்துல இருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அங்கே தான் போர் இருந்துச்சு. அப்போ வந்து போருங்கெல்லாம் கம்மி தான். இப்போ நிறைய போர் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வண்டி இருக்குது. அப்போல்லாம் தண்ணி அவ்வளோக்கு வண்டி வராது, கம்மியாக தான் வரும் தண்ணி. அப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு நான் கல்யாணம் பண்ண வந்த புதுசுலாம். அப்போ போய் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது மழை காலம் இந்த டைமே தான், மே ஜூன் இந்த டைம் தான். அப்போ எனக்கு 7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். 7 மாதம் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது செப்பல் வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டேன். கேனோடவே கீழே விழுந்துட்டேன். தட்டு தடுமாறி வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ வந்து அந்த அடிப்பட்டது என்னாச்சுனாக்கா சுளுக்கு மாதிரி பிடிச்சிக்கிச்சு. அப்போ நடக்க முடியாதனால ஸ்பீடாலாம் நடக்க முடியாது. என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்கனாக்கா கூட்டிகிட்டு போகல யாருமே, சரியாக பார்க்க மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து செலவு தண்ட செலவு வைக்கிறேன் தண்ட செலவு வைக்கிறேன்னு சொல்லி திட்டுவாங்க. அதுக்காகவே வந்து சொன்னாலும் வந்து திட்டு விழுகும், சொல்லலைனாலும் எக்கேடோ போயிட்டு போகிறோம் அப்படின்னு விட்டுருவாங்க. அதனால் வந்து நான் சொல்லவே மாட்டேன். எவ்வளோ வலியாக இருந்தாலும் தாங்கிக்குவேன். நீங்களே கேட்பீங்க சில சமயம், எப்படி சிஸ்டர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் எழுந்திரிச்சு வேலை செய்கிறீங்க, எப்படி இவ்வளோ வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. நம்ம அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பாடி எவ்வளோ வலியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக எல்லாருமே அப்படித்தான். அவங்க என் வீட்டுக்காரர் கேட்குறீங்களா, உங்கள் வீட்டுக்காருக்கு உங்களுக்கு கஷ்டமெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக அப்படி இருக்கும்போது அப்புறம் என் வீட்டுக்காரர் மட்டும் எப்படி இருப்பார்? ஸோ குட்டையில் போகிற அந்த மட்டையும் அப்படி தான் இருக்கும். அதனால் அவங்கள மாற்ற முடியாது. அதனால் எனக்கு நான் அவங்க கிட்ட கேட்ட டேப்லெட் எதுவும் கேட்டால் கடைக்கு ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிகிட்டு போகல, ஒன்றும் கூட்டிகிட்டு போகல. வலிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கால் ஊனி சைடில் இப்படி இப்படி நடக்க ஆரம்பித்தவ தான். டெலிவரி அது எப்பயுமே வந்து ப்ரெக்னென்ட் டைமில் வந்து கீழே விழுந்துட்டாலோ ஏதோ ஒரு அடிபட்டாலோ அதுக்கு லைஃப் லாங்கில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அந்த வலி. அந்த பிரச்சனை எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து எனக்கு அதை ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பெரிய பாப்பா வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சாப்பாடு சரியாக சாப்பாட்டுக்கு இருக்காது, திட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும், சாப்பிடவே மாட்டேன், அழுதுகிட்டே போய் படுத்துக்குவேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ திட்டு விழுகும், சாப்பாடு தரமாட்டாங்க சரியா, அவ்வளோ பேச்சு விழுகும் சாப்பிட்ற சாப்பாடு கூட. அதனால் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அன்னைக்கு நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பித்தவ தான் இன்றைக்கும் வந்து அந்த காலை வந்து ஸ்டெப்பை ஒரு மேலேயும் ஒன்று கீழே வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அன்னைக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு காலை ஒரு மாதிரி சைடில் வச்சு நடக்க ஆரம்பித்தேன். இன்னை வரைக்கும் அப்படியே தான் நடந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து அது பழகிருச்சு, மாற்ற முடியல. நானும் வந்து கால் ஸ்ட்ரைட்டாக வச்சு நடக்கும் பார்ப்போம்னு நினைக்கிறேன், ஆனால் நடக்க மாட்டேன். இப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி சாஞ்ச மாதிரி தான் நடப்பேன், இப்படி இப்படின்ட்டு தான் நடப்பேன். நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னோட பாடி வந்து ஆடிக்கிட்டே தான் இருக்கும், இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் Kothanur அம்மன் நீங்கள் நோட் பண்ணி சொன்னீங்க, சாஞ்சு சாஞ்சு ஏம்மா நடக்கிற, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது கோத்தனூர் அம்மன் அன்பான அம்மன் கூட, அன்பான அம்மா கூட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கூட அப்படி தான் கேட்டாங்க, ஏம்மா இப்படி சாஞ்சு சாஞ்சு நடக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பாடியில் வந்து 1008 பிரச்சனைகள், என்ன சொல்லுவாங்க, பேஸ் மட்டம் பாடி ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டம் வீக்கு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு என்னோட பாடி. ஸோ அதனால் வந்து அப்படி தான் நடந்துட்டு நடக்க முடியறதில்ல என்னால். கால் இப்படி ஒந்தரிச்சு ஒந்தரிச்சு நடக்கிறது. சில விஷயம் சில டைம் வந்து எங்கள் சொந்தக்காரங்களே கேலி பண்ணி பேசுவாங்க, எப்படி நடக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு விழுந்து அடிபட்டனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது இன்னை வரைக்கும் அந்த வலி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா நாளும் வலிக்காது, ஏதோ சில சமயம் வந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டேனாக்கா இங்கே இந்த சதையெல்லாம் வந்து அப்படியே வின்னுன்னு பிடிச்சி இழுத்துக்கும், ரொம்ப வலியாக இருக்கும். அதோடவே நடந்துட்டு நடந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி, என்ன பண்ணுறது, ஓடிட்டு இருக்குது லைஃபு. சோப்பு தான் ரெடி பண்ணேன். ஸோ அந்த சோப்பு தான் இனிமேல் வயிற்று பிரக்யா வந்து குளிக்க வருது. அக்ஷரா சரிஷ்மா வந்து குளிச்சு குளிச்சு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு ரிசல்ட் சொல்ல போகிறா. என்ன
अभी तो यूज भी नहीं था। अरे वृंदा बाथरूम से
பிரக்யாக்கு ஒன்று, சரிஷ்மாக்கு ஒன்று, ரெண்டு பேர்த்துக்கு ஒவ்வொரு சோப்பு. அது ஆட்டுப்பால் சோப்பு. சோப்பு வந்து பேஸ் வந்து நான் ஆட்டுப்பால் பேஸ் தான் வாங்கினேன். அதுவே இந்த பால் கழுதைப்பால் வாங்கியிருந்தாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கழுதைப்பால் கிடைக்கல, நான் கழுதைப்பால் தான் தேடினேன், கழுதைப்பால் கிடைக்கல. இங்கே கழுதை வச்சுருக்காங்க, அவங்க கிட்ட போய் பால் கேட்டால் கூட கிடைக்கும். ஸோ கழுதைப்பாலில் வந்து குளிச்சாக்கா நல்லாயிருக்கும்.
जब बेड लेके अंदर बेड के ऊपर
ஸோ நான் மஞ்சள் போட்டு கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா கொஞ்சம் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகும்னு அவளுக்கு ஆசை. என்ன பிரச்சனை? இங்கே ட்ரெஸ்ஸை காமிச்சிரு, ட்ரெஸ் காமிச்சிரு, வா
पापा है कौन है?
பாப்பா நீ வீடியோ போய் ஆஜா.
नहीं पापा ये वही
सलमान खान।
சல்மான் கான், ஷாருக் கான். உங்கள் அப்பாவோடது பழைய ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இவங்க அப்பாவோட பழைய ஃபோட்டோ, இவங்க அப்பா ஊரில் இருக்கும்போது குவைத்து துபாயில் இருக்கும்போது ஃபோட்டோஸ் ஒன்று காமிச்சனே, அந்த ஃபோட்டோஸ் அவங்க அப்பா ரெண்டு பக்கம் இந்த செட்டில் எடுத்துட்டு இப்படி விட்டுருப்பார், முடி இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கும். ஸோ இது வந்து நல்லா இருக்குடி.
इधर आ।
என்ன வச்சு நல்லா இருக்குல்ல?
हाँ
பாப்பாக்கு தர கட்டிங்க. நான் கட்டிங் பண்ணது இப்படி பண்ணேன், ஓவியா கட்டிங் மாதிரி. இந்த பாரு, இது ஒரு சைடு
माँ तो बाल नहीं कटवाती।
நான் கட் பண்ணல, இனி முடி வளர வைக்கிறேன். பரதநாட்டிய கிளாஸுக்கு போகலாமா?
आज तो बाल कटवाती नहीं है।
प्रज्ञा खड़ा उसका बाल बाल।
பரதநாட்டிய கிளாஸுக்கு போகலாமா?
नहीं नहीं।
பரதநாட்டியம் கிளாஸ் போறியா? யாராவது ஒருத்தனாட்டி பரதநாட்டியம் கற்றுக்க முடியல, எனக்கு ஆசையாக இருக்காதா? அவளை கொண்டு போய் விடும்போது எனக்கு பிரச்சனையாக இருந்துச்சு, இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் விடும்போது பிரச்சனையாக இருந்துச்சு.
ये ना मैं लेके आई थी।
ஆ முடிதான் பாருங்க.
अरे इसका कंघी करना है।
माँ
ஏ
बाल खराब कर रही है। माँ क्यों बाल खराब कर रही है?
சரி கேட்டு வைக்கிறேன். இவளை பரதநாட்டிய கிளாஸில் சேர்த்தோன்னு ஆசை, கொஞ்ச நாள் போட்டு போய் கேட்டு.
अरे उधर करवा कमल संगम में।
माँ ठंडी लेने दवाई।
ஆகல. சரி, பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
नहीं, अच्छा नहीं है।
டுன், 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 டுன். உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு.
कॉपी स्ट्राइक
சரி சரி, அஜித் பாட்டு ஓடிட்டு இருக்கு.
आजा वहीं दो चुटिया मरो, आजा, अच्छी लगेगी।
பூவோடு பேசாத காற்று என்ன காற்று. சரி போ போ போ, தலை சீவு போ. சரி, இன்னையோட இதோட முடிச்சுக்கிற வீடியோஸ்.
आजा जल्दी आ, छत पे चलेंगे फिर, छत में चलेंगे, जल्दी आ।
ஓகே, பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லிடு. பாய் சும்மி. அப்படி இல்லை, அப்படி சொல்லு,
सही तो है स्मेल।
அப்படி சொல்லு. ம் ம் முத்த கொடு, முத்த கொடுத்துட்டியா? ம், இப்படி ஊது ஊது,
अरे आ जल्दी आ
இப்படி பண்ணணும்.
भाई, छत में नहीं चलना।
சரி போ. அட வெளிச்சம் விடுங்களேலா, வெயில் இல்லையா, வெளிச்சமே விட மாட்டேங்கிறாளுங்க. சரி, நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதோட இப்போ பேச முடியாது. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.